சொல்லுங்கள்.
சொல்லுங்கனாலே பயமாக இருக்குது.
ஆமாம், வெயில் நேரத்தில் நான் போட்டு உப்புசம் பண்ணிட்டு இருக்கியே. நீங்கள் முதலே உப்புசமாக இருக்குது, மேலே மேலே உப்புசம் பண்ணால் அப்புறம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஒன்றும் இல்லை.
ஆ.
இப்போது இந்த சிவகிரியிலேயே என்னமோ நடந்த கொலை இருக்குல்ல?
ஆமாம், சிவகிரி சங்ககிரி இருக்குது, சுக்கரகிரி இருக்குது, எல்லா கிரியும் இருக்குது.
ஆமாம்.
என்ன கிரிக்கில் என்ன இருக்குது?
இல்லை, அந்த மாதிரி இடத்துல கொலை நடந்துகிட்ருக்குல்ல, நடந்திருக்குதல்ல.
அது நடக்கத்தான் செய்யும். ஆமாம், நீ சூதானமாக இருந்துக்க.
நான் சூதானமாக இருக்கிறது இல்லை.
ஆமாம், நீ தனி குடித்தனமாக இருக்கில்ல ஒத்த வீட்டில், அதனால்.
இப்போ நானெல்லாம் இல்லை, குமாரண்ணன் பையன் இருக்கானல்ல, அவன் தான் சொன்னான், இந்த மாதிரி எங்கள் அப்பா அம்மாவை கூப்பிட்டு பக்கத்தில் வச்சுக்கலான்னா வரமாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, இவங்க தோட்டத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க, வரமாட்டேங்கிறாங்கோ அப்படின்னு.
ம் ஆ. ஆமாம். ஆ. ம். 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 ம்.
அப்புறம் நானும் சொன்னேன், இந்த மாதிரி பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் பக்கம் பக்கம் இருக்கிறது நல்லது, தூரம் இருந்துட்டால் இந்த மாதிரி நடக்கிறது இல்லாமல் இருக்குமல்லோ, கொஞ்சம் பயம் இருக்குமல்ல யாருக்காவது அப்படின்னு.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
அப்புறம் பையன் என்னங்கிறான், இப்படியெல்லாம் இருக்கிறது தப்பு, வயசான காலத்தில் யாராச்சும் இந்த மாதிரியெல்லாம் போட்டு தள்ளிட்டு அப்பா அம்மாவை போட்டு தள்ளிட்டு என்ன பண்ணுறது, அதனால நான் கூட்டிகிட்டு போய் எங்கள் வீட்டு பக்கமே வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னா அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்க.
ஆ. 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 ம். ம்.
இவன் தான் லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டானா, அதனால இது நம்மளுக்கு ஆகாது, கிட்டையே ஆகாதுங்கிறாங்களாமா.
ஆமாம். ஆ. ஆ. ஆ, சரி.
அப்புறம் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்குறான்.
ஆ. ஆ.
என்ன சொல்கிறது?
என்ன சொல்கிறது? ஒன்றும் சொல்லாமல் பாடுங்க.
அதனால் பேசுவாங்க அப்படிங்கிறா. நம்ம என்ன சொல்கிறது?
ஆ. அதுக்கு எதுக்கு பேசுகிறாங்க? இவன் கூப்பிட வேண்டிய கடை கூப்பிட்டா நான் சாட்சிக்கு உன்னை வச்சாச்சு.
கூப்பிட்டாச்சு.
அப்புறம் இதுக்கு மேலே என்ன பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஆனால் நீ நாளைக்கு கேட்டால் நான் கூப்பிட்டேன்னு போய் கேளுங்க, அந்த அக்காவை கேளுங்க, இந்த அக்காவை கேளுங்க, சத்தக்காவை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
எல்லாத்துக்கிட்ட நான் சொல்லிட்டா பையன் வரமாட்டேங்கிற அப்படின்னு.
ஆ.
நாளைக்கு நடந்தால் நடந்துட்டு போகுது, விட்டு போட்டு போடா, உன்ற வேலையை பாரு அப்படின்னு நானும்.
சரி. ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அதுதான் காசு காசு காசுன்னு அலையிறாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஒன்றும்
அம்மா அலையத்தான் செய்வாங்க. அது தவிர வேறு உலகமே தெரியாதாச்சா உங்களுக்கு?
காசு தான் முக்கியம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு என்ன பண்ணுற? ஆமாம்.
இந்த வயசும் ஆகிப்போச்சு, இன்னும் வச்சு என்ன பண்ண போகிறாங்கோ, உங்கள்கிட்ட இருந்தால் ஆதரவாக இருப்பாங்களோ அப்படிங்கிற பையன்.
ஆ. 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 ஆ.
அப்புறம் ஒரு சின்ன ஜாமான் பையனுக்கு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் கணக்காக கேட்குறாங்கோ.
ம். ஆமாம், கொடுத்தது தான் ஆகணும். கணக்கு பிள்ளையாக இருக்கவங்க கணக்கு பிள்ளை கணக்கத்தான் கேட்பாங்க.
அப்படி
இதுக்கெல்லாம் சொல்ல முடியுமா?
அப்படி கேட்குறாங்களாம் பெரியவங்க.
சரி.
சரி எங்கடா போகுது, சொத்தெல்லாம் உங்கள்கிட்ட தானே வருது.
ம். அது எப்படி வரும்?
பையனுக்கு தான் ஒரே பையனாச்சா, அப்புறம் அங்கே தானே போகும்,
அது எங்கே எழுதி நீ கண்டையா வரும்னு? பையனே ஆகாதுங்கிறாங்கன்னா பொண்டாட்டி அப்போ மருமக ஆகாதுன்னு சொல்கிறவங்க எப்படி அந்த சொத்து அவங்க வந்து சேரு?
தானாக போய்க்குமாலே இவங்க சத்தா.
தான் சாருக்கு முன்னாடி யாருக்கு எழுதி வச்சுட்டா?
ஓ, அப்படியும் பண்ணுவாங்களா?
ஆமாம்.
அப்படியெல்லாம் எழுத மாட்டாங்க, பாசமாக இருக்கிறது.
இல்லை, எனக்கெல்லாம் தெரியும், அவர் அப்படி ஒரு சைஸில் தான் இருக்கார்.
ம் ம் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஆ, ஆமாம், ஏதோ ஒரு ஆசிரமத்துக்கு எழுதி வச்சா புண்ணியம் கிடைக்கும்னு எழுதி வச்சாலும் வைக்காத.
ஓ, அப்படி இது பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல.
ஆமாம். ம்.
அப்புறம் பையன்கிட்ட சுத்தமாக ஆகாது அப்படிங்கிறாங்கோ.
ம். ம்.
எனக்கு நான் சொத்து மேலே ஆசை இல்லை, நானே சம்பாரித்து வச்சுருக்கிறேன் அப்படிங்கிற பையன்.
ம். ம். அவன் நிறைய சம்பாரிச்சு தான் வச்சுருக்கிறா புழுநாடி.
ம். இல்லை இல்லைப்பா, இவ்வளோ நாடியெல்லாம் இல்லை.
ம். ஆ சரி, உனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியாதுல்ல சாமி. நீ வந்தால் நீ தானே பேசுகிற, நானாக பேசுகிறேன், எனக்கு என்ன தெரியும்?
ம். ம்.
சரி, இப்போ என்ன தான் சொல்ல வர்ற? அவன் போகலைன்னா விட்டு போட்டு போக வேண்டியதானே. இவன் போய் வந்து இந்த பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்கிறா ஊரை கூப்பிட்டு.
ஊரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணுறான்னா விவரம் இருக்குது.
ஆ ஆ என்ன விவரம்?
ஏன்னா வயசான காலத்தில் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
ஆ. வயசான காலத்தில் போய் சேர வேண்டிய கொஞ்சம் ஒரு 10 வருஷம் பொறுத்து முன்னாடி போகிறது, பின்னாடி முன்னாடி போகிறதுக்கு இப்போ முன்னாடியே போய்க்கலாம். இப்போ என்ன,
அப்புறம் நான் பார்க்கலன்னு சொல்லுவாங்க நாலு பேர்.
அதைத்தான் உங்கள் சாட்சிக்கு 4 பேர் வச்சாச்சு இன்னத்துக்கு.
வச்சாச்சு, இருந்தாலும் பையனுக்கு பாசம்.
ஆ. பாசம் பொறுத்துக்கிட்டு ஆடுது. ஆ அது இருக்கு இருக்கு, நீ இருக்கு, நீ சொல்லிட்டா சரி.
பாசம் இருக்குமல்ல, பையனுக்கு இருக்குது, அவிகளுக்கு இல்லை.
ஆ. ஆ.
என்ன பண்ண முடியும்?
முதலே தெரியுமில்ல அவனுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடியே.
தெரியும். சரி, இருந்தாலும்
அப்புறம் அந்த வேலையை பண்ணானாமா? அதை கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அதையெல்லாம் கேட்குறதுக்கு ஆள் பண்ணியாச்சு என்னாச்சு?
பண்ணியாச்சுன்னு என்ன பண்ண முடியும்? ம்.
அன்னைக்கு ஒத்த கால் நின்று கட்டிட்டு போனேன், நான் அவ்வளோதான் கட்டுவேன்னு.
ஆமாம்.
அப்புறம் அனுபவி, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்?
இப்படியெல்லாம் சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது போ. ஆ.
ஒத்து வராது.
ஒத்து வராதில்ல இப்போ கம்முட்டு.
இது.